எல்லாருக்கும் இனிய வணக்கம்ங்க. எல்லாரும் எல்லாமே பெற வேண்டும், இங்கு இல்லாத என்ற நிலை வர வேண்டும் என்ற அழகிய வரிகளோடு நாம் தினம் ஒரு திருக்குறளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக கடவுள் வாழ்த்திலிருந்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று தினம் 6. இப்படி நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குறளை பார்ப்பதின் மூலமாக நம்முடைய குழந்தைகளுக்கு இந்த குறள் இப்படிதான் இருக்குமா அப்படின்ற ஒரு செய்தியை கொண்டு செல்வதற்காக மட்டுமே இந்த சேனல் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஊடகம் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய குறளை பாருங்க. ஆஹா, என்ன ஒரு அற்புதம்! பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். எப்படிங்க இவரால மட்டும் இப்படிலாம் சொல்ல முடியுது? சொல்றாரு பாருங்க, ஐந்து பொறிகள். நம்ம எப்பவுமே சொல்றதுதான் ஐம்பொறிகள். என்ன ஐயா அந்த ஐம்பொறிகள்? மெய், வாய், கண், மூக்கு, செவி. இப்படி இந்த ஐம்பொறிகள் மூலியமாக வெளிப்படும் தீய எண்ணங்களை, தீய ஆசைகளை யார் ஒருவர் அடக்கி இறைவனுடைய நாட்டத்தை, இறைவனுடைய பொருத்தத்தை பொருந்தி இறை வழியில் சேர்கிறாரோ, செல்கிறாரோ, அவருக்கு இந்த வாழ்வு நீடு வாழ்வார். இறைவன் வழி நின்றவர் நீடு வாழ்வார் அப்படின்னு ஆக ரொம்ப அற்புதமா சொல்லியிருக்காருங்க திருவள்ளுவர். இப்படி இந்த திருக்குறளை நான் மீண்டும் மீண்டும் பொறுமையாக சொல்கிறேன். நீங்கள் மீண்டும் மீண்டும் சொல்லி சொல்லி உங்களுடைய ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இப்படி நாம் பதிய வைக்கும் பொழுது என்ன நடக்கும் என்றால், தீய எண்ணங்கள் நம்மை ஆட்கொள்ளும் பொழுது, ஆஹா, இதெல்லாம் நிரந்தரமான வாழ்க்கை இல்ல, இதை தாண்டி நல்ல ஒரு நிரந்தரமான ஒரு வாழ்க்கை இறைவன் நமக்கு வைத்திருக்கிறான் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்குள்ள பிறக்குங்க. கண்டிப்பா இந்த குறளை மீண்டும் மீண்டும் உங்கள் ஆழ் மனதில் சொல்லி பதிய வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக இன்றைய இளைய தலைமுறையினருக்கு இந்த குறளை நினைவூட்டி படுத்திக் கொண்டே இருங்கள். ஏனென்றால் இன்றைய தலைமுறை வீணான தேவையற்ற ஆசைகளில், இந்த ஐம்பொறிகளின் ஆசைகளில் மூழ்கி அவர்கள் வாழ்வையே இழக்க நேரிடக்கூடிய ஒரு தீய சமூகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சமூகத்தில் வரக்கூடிய இளைய தலைமுறைகளை அடுத்த கட்டத்திற்கு நாம் நல்ல சமூகமாக இந்த சமூகத்தை மாற்ற வேண்டும், உருவாக்க வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தில் மட்டுமே தினம் ஒரு திருக்குறளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ஆகா, அற்புதமான திருக்குறள். இதை உங்களுடைய ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு முறை பொறுமையா சொல்றேன். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். ரொம்ப அற்புதங்க. மீண்டும் இந்த மாதிரி ஒரு அழகிய சந்திப்பில் மீண்டும் நம்ம சந்திக்கலாம். இப்படிப்பட்ட இறைவன் நமக்கு நல்ல ஒரு வாய்ப்பை மீண்டும் மீண்டும் வழங்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் முனைவர் ப. MOHIDEEN BASHA.